K U T T Y M A Kuttyma T A M I L Tamil T V Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்தோட பிரஸ் மீட் பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த லவ் மேரேஜ் படம் வந்து ரொம்ப எப்படின்னா என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த இந்த டீம் அந்த மாதிரி ஒரு ஒரு பாசிட்டிவான டீம். கோபிச்செட்டிப்பாளையம் தான் ஷூட்டிங் ஃபுல்லாக நடந்துச்சு. ஆஹ் எங்களுக்கு பெருசாக அறிமுகம் இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து டேரக்டாக மீட் பண்ணேன் சண்முகப்பிரியன் அவர்லாம். ஆஹ் ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு மீட்லேயே ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப எனர்ஜியான ஒரு டீமாக இருந்துச்சு. அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி ரொம்ப ரொம்ப லைட்டாக ரொம்ப எப்படின்னா ரொம்ப கூலாக டென்ஷன் ஆகாமல் இந்த மொத்த படமுமே அப்படி தான் எடுத்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம ஏஜுக்கு சின்ன பசங்க தான் எல்லாமே, ரொம்ப யூத்ஃபுல்லான ஒரு டீம், ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணோம். அதேமாதிரி இந்த படத்தில் என்னுடைய கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா வீட்லையும் ஒருத்தர் இருப்பாங்க தம்பி சொன்ன மாதிரி, ரொம்ப கெட்டவனா இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கெட்டதாக மாறிடும். சின்ன ஒரு வார்த்தையை விட்டுருவாங்கல்ல டப்புன்னு, அந்த மாதிரி.
கோவங்களும் நமக்கு சிரிப்பு வந்தாலும் சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல இரிட்டேட் ஆகக்கூடிய ஒரு மாமா கேரக்டர். ஸோ அவ்வளவு தத்ரூபமா அந்த குட்டி குட்டி ரியாக்ஷன்ஸும் சரி, அவரு அவர் பேசுற அந்த டைலாக் டெலிவரி மாடுலேஷன் எல்லாமே வந்து.
பேசுவதை பேசுவதை கொஞ்சம் விழுக்காடு கம்மியாக உங்களிடம் உங்களுக்கு நன்றி சொல்கிற இதாக நான் பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா இடையில ஃபோன் பண்ணும்போது கூட இந்த லவ் லவ் மேரேஜ் வந்துருச்சு. நான் ஊருக்கு ஃபோன் பண்ணேன் எங்கள் சித்தப்பாவுக்கு, இந்த மாதிரி லவ் மேரேஜ்னு படம் வந்திருக்கு அப்படின்னு. அவருக்கு மூணு பொம்பளை பிள்ளை. அவனே லவ் மேரேஜா, ஆல்ரெடி மூத்தவர் லவ் பண்ணிட்டு இருக்கா, அந்த நேரத்தில் இந்த படத்துக்கு கூட்டி போகலாமா வேணாமா அப்படின்னு ஒரு யோசனை இருந்தார். இல்லை இல்லை கூட்டி போங்க, கண்டிப்பாக காப்பாற்றுவோம் படம் அப்படின்னு. அப்புறம் போயிட்டு படம் பார்த்துட்டு ஃபோன் அடித்தார், தம்பி பிரமாதமான படம்டா அப்படின்னாரு. அப்படி எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, எங்கள் மாமா, என்னுடைய சொந்தங்களுக்கு முத முதல்ல நடித்த படங்களை சொல்றதுக்கு வந்து ரொம்ப கௌரவமாக அந்த படத்தை சொன்னேன். அந்த கௌரவத்தை உருவாக்கிய படைப்பை கொடுத்த சண்முக பிரியனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா சில படத்தை நம்ம சொல்ல முடியாது, ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டோம். அதான் குடும்பத்தோடு போய் படம் பாருங்க, குடும்பத்தோடு போய் படம் பாருங்கன்னு நான் ரொம்ப நாள் கழிச்சு நான் சொன்னேன். அதை அதுதான் இந்த படத்துடைய வெற்றியாக நினைக்கிறேன். அதை ஏற்படுத்த சண்முக பிரியன், நீங்கள் தம்பி மிகப்பெரிய ஒரு அழகான எல்லாராலும் ரசிக்கக்கூடிய டைரக்டராக வருவீங்க. பாடுறேன். நினப்பெல்லாம் தடுமாறுறேன், திசையெல்லாம் உன தேடுறேன், வழி மேல விழி போடுறேன், மொழியெல்லாம் எசப்பாடுறேன். நன்றி.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட நானும் சேர்ந்து இந்த வருடம் விகடன் விருது வாங்கினதுல நான் பெருமைப்படுறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஐயா. உங்களோட சேர்ந்து இன்னும் நிறைய பயணம் நான் தொடரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட இப்பதான் அவங்க வந்திருக்காங்க, சுஷ்மிதா மேம். உங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிறைய தமிழ் நல்ல படங்கள் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. விக்ரம் பிரபு சார், ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ரொம்ப சூப்பரா பண்ணீங்க. உங்களோட இது எனக்கு மூணாவது படம், வாகா, புலிக்குத்தி பாண்டி, இப்ப இந்த படம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார். நிறைய வந்து நான் உங்களுடைய டிராவல் ஆகணும். எங்க அப்பாவோட வந்து பிரபு சாருக்கு பெரிய, சிவாஜி சாருக்கு பெரிய ரசிகர். அதனாலேயே பிரபு சார் படத்துக்கு மட்டும்தான் கூட்டிட்டு போயிருக்காரு. சோ இன்னைக்கு அவர் இருந்தாருன்னா அவ்வளவு ஹாப்பியா இருப்பாரு. அவர் இல்ல, இருந்தாலும் அவரோட ஆத்மா எங்கேயோ இருந்து இதை கேட்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வீட்டு மட்டும்தான் ஆக்ரோஷமா இருக்கும். ஆனா நீங்க ரொம்ப ஒரு குழந்தைத்தனமா இருக்கீங்க. ஒரு ரேப் சிங்கர் மாதிரியான காஸ்டியூம்ல பாக்குறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ அடுத்ததா சில படங்கள்ல வந்து படம் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே சில சீன்ஸை சொன்னா ஸ்பாய்லர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சில சீன்ஸை சொல்லாம இருப்போம். ஆனா லவ் மேரேஜ்ல ஹீரோயின் யாருன்னு சொன்னாலே ஸ்பாய்லர் ஆயிரும் அப்படின்னாலே எவ்வளவு சூப்பரான ஒரு கேரக்டர் ஸ்கெட்ச்ன்றது புரிஞ்சுக்க முடியும். ஸோ மலையாளத்துல இரட்டா, journey of love eighteen plus சொல்லி நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள படங்களை நடிச்சுட்டு இப்போ லவ் மேரேஜ் மூலியமா தமிழ்ல டெபியூ ஆகியிருக்க மீனாட்சி தினேஷ் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Um, I'm thinking if I should be speaking in English or Tamil. தமிழும் எனக்கு அவ்வளோ நல்லா வராது. நான் தமிழ்ல பேசணுமோ இங்கிலீஷ்ல பேசணுமோ தெரியாது. ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் மல் கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம் கூட அதுல இன்க்ளூட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் ரொம்ப நாளா தமிழ்ல ஒரு நல்ல கேரக்டர் இல்ல ஒரு நல்ல படம் பண்ணணும்னு uh, ரொம்ப நாளா I've been wishing for. Um, so thanks to uh, Shanmuga Priyan sir, because he made it possible with a very nice character, a very beautiful character. Um, நான் வந்து ரொம்ப ப்ரௌட் ப்ரௌடா சொல்றேன், ராதா வந்து like I played Radha. Radha is like half of my heart. I I just enjoyed uh, playing Radha. Uh, mo- most of அந்த love scenes எல்லாமே. So அதில் uh, thanks to Sean sir and uh, Mohanraj sir for all the um, beautiful written lines. Also, thanks to our uh, producer sir and all my co-actors, because um, we had we had shoot in Gobichettipalayam and then we were all like ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்தோம் எல்லாருமே. அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ், ப்ரொடக்ஷன், என்ன சொல்றது, ஆக்டர்ஸ், கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி அஹ், பேசி பழகி அந்த மாதிரி தான் இருந்தோம். ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருந்தோம் ஷூட்டிங்ல. Throughout the film, he's been very, I was actually uh, kind of scared to be, uh, you know, uh, acting beside all of them. But then uh, ரொம்ப நல்லா இருந்தோம். Uh,
எல்லாரும் கொடுத்த ஒரு அன்பா அன்புக்கு ஒரு thanks சொல்ல சொல்றதுக்காக தான் ஒரு இந்த ஒரு இவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஆஹ் நாங்க எத்தனையோ தியேட்டர்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பாஸ்ட் வீக் ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப நர்வஸா என்டர் ஆகும்போது என்ன என்ன நினைப்பாங்க, என்ன ரியாக்ஷன் இருக்கும்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக எல்லாரும் வெளியில வந்து சொல்றது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மூவி, ஒரு ஃபேமிலி ஃபேமிலியா எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். அண்ட் எங்க வீட்ல எப்படி இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிலேட் ஆகுற ஒரு படம் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் தான் எல்லாரும் சொல்றாங்க.
கேரக்டர்ல குட்டி குட்டி ரியாக்ஷன்ல அவங்களுடைய மன ஓட்டம் என்ன இருக்குன்றத அந்த முக பாவனையில வெளிப்படுத்தி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டான சுஷ்மிதா பட் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
From and who always says, ஒரு ஆக்டரா இருக்கும்போது நீங்க you you should not be choosing, நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. And he also believes that ஒரு ஆக்டருக்கு she should have like a library of work around her. And அப்படி அவங்க கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் லைக் வெரி இன்னோசென்ட்டா நீங்க பண்றது அப்படியே like all the girls will be crushing over you, sir. So அந்த இதுல we just I just love your performance very very much in the movie. And uh, and I think uh, நாங்க தியேட்டர் விசிட்ஸ் போகும்போது everybody, there were certain areas அதுல எல்லாருமே they had a big smile on their face. அது எந்தெந்த இடத்துலனா எப்போ எப்போ மியூசிக் ஸ்டார்ட் ஆகுதோ, சாங் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போதான். So I think Sean sir, நான் சொல்ல தேவையில்லை, எல்லாரும் everyone's praising your work so much. And all in all இந்த இந்த என்டையர் டீமுக்கு, இந்த மூவி பண்ண ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ண கொடு பண்ணி கொடுத்த ப்ரொடியூசர்ஸ்க்கு like big thanks. Dheeraj sir, thank you so much. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நாங்க நம்புறோம். If you like, please உங்க ஃபீட்பேக் கொடுங்க and please encourage more and more people to come watch our movie. Thank you.
ஆஹ் இந்த இடத்துல நான் வந்து அஷூர் ஃபிலிம்ஸ் ஸ்வேதா அண்ட் வந்து தீரஜ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் என்னோட ஃப்ரெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு. அந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் எப்படி இருக்கும், அந்த படம் கரெக்டாக போய் ஆடியன்ஸ் கிட்ட சேருமா, அந்த படம் கரெக்டாக போய் லேண்ட் ஆயிடுமான்னு நிறைய யோசிச்சிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போதும் அந்த படத்துக்கு அந்த படத்தோட பட்ஜெட் பண்ண பட்ஜெட்க்கு என்ன பண்ணணுமோ அதை தாண்டி நிறைய ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ ட்ரெயின்ல பார்த்தா ட்ரெயின்ல இருந்துச்சு, பஸ்ல எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருந்துச்சோ எல்லா இடத்துலயும் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்து சேர்த்திருக்கீங்க. மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And Sakthi Sakthi film factory Sakthivelan sir and Arshad இருக்கார், அர்ஷத் இருக்காரா? அஹ் அர்ஷத், இவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய நன்றி. ஏன்னா அஹ் திரும்பியும் ஒரு சின்ன படம் பண்ணும்போது நான் குட் நைட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால தெரியும், ஒரு சின்ன படம் பண்றோன்னா அந்த படத்தை கொண்டு போயிட்டு ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கறதுக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கணும். அஹ் சக்தி சாரோட லோகோ இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, ஈஸியா அது எல்லாமே நடந்துருச்சு இந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தை மேக்ஸிமம் எவ்வளவு பெரிய சைஸ்ல ரிலீஸ் பண்ணி தர முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
முதல்ல வந்து ஜென்ரலா வந்து ப்ரெஸ்ஸுக்கும் படம் பார்த்த ஆடியன்ஸுக்கும் எல்லாருமே நன்றி சொல்லுவாங்க. ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியா இந்த thanks giving மீட்ல ப்ரொடக்ஷனுக்கும் இந்த படத்தோட குழுவுக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே முதல்ல வந்தேன். ஒரு மெச்சூர்டான டீம், ரொம்ப ரொம்ப மெச்சூர்டான டீம். அது ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், அதில் அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டீமாக இருக்கட்டும், எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ சினிமா தெரியுது அவங்களுக்கு, இது என்ன படம், இது என்ன மாதிரி போய் பொசிஷன் பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணணும், என்ன மாதிரியான ஷோகேஸ் இருக்கணும். டோட்டல் டீமுமே எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு பாசிட்டிவான வைப்ல ஒரு டீமை நான் பார்த்ததில்லை. எனக்கு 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 இது மாதிரி ஒரு டீம் வந்து திருப்பி திருப்பி கிடைக்குதுன்னா வார வாரம் நாலு படம் கூட எங்களால் ரிலீஸ் பண்ண முடியும். அந்த அளவு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணிட்டு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஓடி முடியறதுக்குள்ள அதுக்கான எனர்ஜிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா தேவைப்படுது. ஏன்னா சினிமா பத்தின புரிதல் வந்து எல்லாருக்கும் சரியா இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஒரு மெச்சூர்டான டீம் கிட்ட இருந்து ஒரு மெச்சூர்டான ஃபிலிம், இந்த படம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கு கிடைச்சதுக்கு உங்க குழு அத்தனை பேருக்கும் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ரிலீவ் பண்ணாம வச்சிருந்தாங்கன்னாங்க. அந்த அந்த கதையோட அம்சத்துல வந்து அந்த ஒரு செகண்ட் இப்ப சொல்லலாம்னு நினைக்கிறேன், அந்த செகண்ட் ஹீரோயினோட லைஃப் கோலை அச்சீவ் பண்றதுக்கு வந்து ஒரு ஹீரோ வந்து கூட நிப்பாரு. அழகா அவர் நம்ம முருகானந்தம் சார் சொல்லி நாலு படம் தியேட்டர்ல உட்கார்ந்து பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச, அவங்களுக்கு மனசுக்கு நெருக்கமா, அல்லது எல்லாருக்கும் தமிழ்நாட்டுல உள்ளவங்களை எல்லாம் இந்த படம் பாருன்னு சொல்றதே பத்திரிகையாளர்கள். பத்திரிகையாளர் வந்து ஒருத்தர் ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஃபேமிலியோட ஒரு படத்தை போய் பாக்குறாருன்னா அந்த படத்துக்கு பத்திரிகையாளர் சைட்ல கொடுத்திருந்த இடமும் அங்கீகாரமும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சார், அரங்கம் நிறைந்த காட்சியா இருந்துச்சு. நாங்க ஃபேமிலியோட படம் பார்த்தோம். ஒரு ஒரு பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சுன்னாரு. நான் வந்து குறியீடா ரியாஸ் சாரை சொல்லியிருந்தேன்னா கூட நிச்சயமா இங்க பத்திரிகையில உள்ள ஒவ்வொருத்தருமே நீங்க அந்த அளவு சப்போர்ட் பண்ணதுனாலதான் எல்லா எல்லா இந்த இந்த வெற்றி வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது இதை வந்து ரொம்ப அழகா உள்வாங்கிக்கிட்ட ஆடியன்ஸா இருக்கட்டும், இதுக்காக சோல்ஃபுல்லா ஒர்க் பண்ண டெக்னீஷியன் ஆகட்டும், சும்மாவே சொல்ல முடியாது. SeanRoldan sir அவரோட அவரோட என்ன மேக்சிமம் எஃபோர்ட்டோ அதை போட்டுருவாரு. அழகா கன்வே பண்றாங்க. நான் வந்து ப்ரெஸ் மீட்லையும் பார்த்தேன், இந்த இந்த மீட்டோட இப்போ இப்போ ஸ்பீச்லையும் பார்த்தேன். நம்ம படத்தோட ஹீரோயின் ரொம்ப கோர்வையா அழகா இந்த படத்தை என்ன மாதிரி ப்ரெசென்ட் பண்ணணுமோ ரொம்ப அழகா பண்றாங்க.
அதோட பெரிய சந்தோஷம் இருந்துச்சு, இவ்வளோ பெரிய பாராட்டுகள்.
இந்த ஒரு ஃபேமிலி படம் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் ஃபேமிலி படமாக பண்ணணும்னு ஆசைப்படும் போது இந்த இந்த கதையை பண்ணலாம்னு டிசைட் பண்ணும்போது அக்காவை கல்யாணம் பண்ண போற ஒருத்தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வரான் அப்படின்னும் போது கேட்க கொச்சையா இருந்துச்சு. அந்த கதையை வந்து பெண்களை பத்தி ரொம்ப அழகா தான் காட்டணும்னு சொல்லிட்டு என்னோட டைரக்டர் ராகார்த்திக் சார் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. எந்த படத்துலயும் பெண்களை ரொம்ப அழகா காட்டணும்னு பாரு. இந்த கதையில இன்னும் அழகா காட்ட முடியும், அதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு சொன்னாரு. ஸோ அப்படிதான் ஒரு ஃபேமிலி ட்ராமாவை பண்ணணும்னு டிசைட் பண்ணி இது பண்ணோம். அது ராம்காம், ஃபேமிலி ட்ராமா, இப்படி நிறைய ஜானர்ஸ்க்கு இது அடக்கலாம். அண்ட் இதை வந்து எந்த வித சந்தேகமோ எந்த வித தயக்கமும் இல்லாமல் அக்செப்ட் பண்ண என்னோட ஹீரோ விக்ரம் பிரபு சார், என்னோட மியூசிக் டைரக்டர் SeanRoldan ஐயா, அவர் அவரோட சப்போர்ட், ஹீரோவோட சப்போர்ட்லாம் வந்து இமென்ஸ் எக்ஸ்ட்ரீம், சொல்லவே முடியாத அளவுக்கு ப்ரெஸ் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு அளவுக்கு அவங்க வந்து பிஃபோர் the ஃபிலிமே கொடுத்துருந்தாங்க. ஸோ சக்தி சார், சக்தி சாரோட ரிலீஸ் நான் எதிர்பார்த்ததும் நிறைய தேட்டர்ஸ் ஓப்பன் பண்ணால் தேட்டர்ஸாக இருந்துச்சு. அதுவே எனக்கு ஒரு பெரிய பயத்தை கொடுத்துச்சு. அதுக்கு வந்து நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு அருள்தாஸ் சார், மோகன் அண்ணா, அண்டு ஹீரோயின்ஸ் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா சுஷ்மிதா பட் மேம் கால் பண்ணி திரும்ப அன்னைக்கு நன்றி சொல்றதுக்கே போக முடியும், நமக்கு எதுக்கு அதுங்களா அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கும் திரும்ப சொல்றீங்க, ரொம்ப நன்றி. படம் வேற கொடுத்துருக்கீங்கன்னு நல்லா சொல்லிட்டாங்க. ஸோ ஆ நீங்களே சொல்லிட்டீங்க, அதெல்லாம் அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அட்வான்ஸ் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியில் தொண்ணூத்தோரு கோடி ப்ளஸ் சம்திங் கலெக்ஷன் ப்ளஸ் எல்லா பிஸ்னஸையும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரி அடுத்த படம் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதோட அதுக்கு ஈக்குவலான ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். And thank you so much. நேற்று பிரபு சார் படம் பார்த்துட்டு சொன்னது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பிரிச்சு பிரிச்சு சொல்லிட்டு, விக்ரம் கிட்ட இதுக்கு முன்னாடி விக்ரம் பண்ணாத ஒரு விஷயத்தை நீ வாங்கியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. என்னால வந்து கையில நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, வேத்து ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ பவர் இல்லாம இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்பேன். ஏன்னா நான் பிளான் பண்ணி எழுதி கொண்டு வரல, கொண்டு வந்தாலும் பேச தெரியாது, அதனால எனக்கு தோன்றது பேசிட்டேன். Thank you so much press and media. நான் எல்லா ரிவ்யூஸையும் உட்காந்து குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸோட கிட்டத்தட்ட எடிட் டேபிள் மாதிரி ஒரு அஞ்சாறு ஃபோன் வச்சு ரெண்டு மூணு டிவி போட்டு வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு யாரும் மென்ஷன் பண்ண முடியல. யாரெல்லாம் பார்த்து பயந்து தெரிச்சு உட்காந்துட்டு இருந்தனோ எவ்ரி டுவெண்ட்டி மினிட்ஸ் போய் யூரின் போயிட்டு வந்து திரும்ப உட்காந்துப்பேன், தண்ணி குடிச்சிட்டு. எல்லாருமே பாசிட்டிவா சொன்னது வந்து என்னால too much of food biryani கொடுத்து சாப்பிட்டு வயிறு முட்டை படுத்த மாதிரி இருந்துச்சு.
ஸோ இதுக்கப்புறம் எந்த ஊர்ல எந்த கல்யாணம் நடந்தாலும் அப்ப கண்டிப்பா கல்யாண கலவரமோ மீண்டும் பிறந்தனோ பாடல் இல்லாம அந்த கல்யாண மண்டபத்துல இருந்து ஒலிக்காம இருக்காது. ஸோ அப்படி கல்யாணத்துக்குன்னு நிச்சயதார்த்தத்துக்குன்னு எடுடா பாட்டுலன்ற ஒரு படம் பாட்டு இருக்கு, அது அது வேற கதை. ஸோ இந்த ரெண்டு பாடலை கொடுத்து ஸோ தொடர்ந்து எங்களை வைப் மோட்லயே வச்சிருக்கக்கூடிய மெஜிஷியன் மிஸ்டர் SeanRoldan அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
கார்த்திரையாய் சூழ்ந்த இருளறவே பேரொளியாய் நின்ற திருவுருவே ஆசானே என்னை ஆள்பவனே குருநாதா பக்கிரிசா.
இது ஒரு எப்பயுமே வெற்றி சக்சஸ் மீட் அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் தான் எல்லாருக்குமே. இந்த படத்துக்கு குறிப்பா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைக்கிறேன். Because Shanmuga வந்து இப்போ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டார் எனக்கு. ஸோ அதனால அவர் ஜெயிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நான் இந்த படத்துல ரொம்ப நிறைய விஷயத்தை எடுத்து போட்டுக்கிட்டே செஞ்சேன் அப்படின்னு சொல்லலாம். So thoroughly enjoyed making music for ஒரு பெரிய வெற்றிக்கான எல்லா ஒரு அடையாளங்களும் அவர்கிட்ட அவர்கிட்ட இருக்கு. அவர் ஒரு பெரிய ஃபோர்ஸ் ஆவாரு இந்த சினிமால, வர்த்தக ரீதியான படங்கள்ல கொடிகட்டி பறப்பாருன்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா முதல் படத்துல ஆஹ் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை முதல்ல எடுத்து அதை சூஸ் பண்ணி அதை படமா ஆக்குறது அப்படின்றது பெரிய சேலஞ்ச். அவர் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி அருள்தாஸ் சார் ஒரு டைலாக் சொல்லுவாரு, அக்காவை கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு தங்கச்சி ஏன்டா கட்டினேன்னு ஊருக்கு சொல்லணும் அப்படின்னு. ஊருக்கு மட்டும் இல்ல, ஆடியன்ஸ்க்கும் நம்ம சொல்லி ஆகணும். அது ரொம்ப நேர்த்தியா சொன்னாதான், ஏன்னா அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு நூல் மீறினா அது வந்து தவறான ஒரு விஷயமா கூட போயிடலாம். அதுல மேரேஜ்ல இருக்கிற அந்த காம்ப்ளெக்சிட்டிஸ் அழகா புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு நுட்பமா கையாண்டது. அண்ட் காஸ்டிங் ரொம்ப அற்புதமா பண்ணியிருந்தாரு. So Shanmuga, welcome to Tamil cinema. அப்புறம் சக்தி சார் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். அதாவது நான் சொல்றேன், ஏதாவது நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், ஏதாவது ஒரு இது சின்னது பெருசு அப்படின்னு எந்த கேள்வியுமே கேட்கல. ரொம்ப நன்றிங்க வந்ததுக்காக. And most important person Vikram Prabhu sir. என்ன சொல்றது, நான் திரும்ப சொல்றேன், நான் மீட் பண்ணதுலேயே மோஸ்ட் டீசென்ட் டிக்னிஃபைடு மேன் அப்படின்னு சொல்லணும் அவரை. அது மட்டும் இல்லை, அவருடைய ஃபிலிம் சாய்ஸஸ்லாம் பாருங்க. அதாவது எல்லாருமே ஒரு ஒரு ரேஸ் இருக்கு, ஆனா வந்து சரியான படங்களை பண்ணணும், சரியான படைப்புக்காக நம்ம இருக்கணும். இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து நான் பண்றேன் அப்படின்னு அவர் சொன்னதே வந்து ஒரு சர்ப்ரைசிங்கா இருந்தது. ரோல் எடுப்பாரு அவர் மேல அந்த மாதிரி காட்சிகள்ல அவரு காட்டியிருந்த ஒரு யதார்த்தம். ஏன்னா விக்ரம் பிரபு சார் நம்ம ஒரு ஆக்ஷனா ஒரு கும்கி மாதிரி படங்கள்ல அந்த மாதிரி பார்த்துட்டு திடீர்
அனைவருக்கும் வணக்கம். Thanks giving meet. Thanks, நன்றி. நன்றிக்கு வந்து எப்படி அன்புக்கு நன்றி சொல்ல முடியாதுன்னு நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வேற எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா அவ்வளோ அன்பு கிடைச்சிருக்கு. தியேட்டர் விசிட்ஸ் பண்ற வாய்ப்பு இந்த படமா இந்த டீம் மூலமா கிடைச்சிச்சு எனக்கு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி மதுரைக்கு போயிருக்கேன். அதுக்கப்புறம் ஜாஸ்தி நான் தியேட்டர் போய் பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம பண்ணியாச்சு ஒரு படத்தை, இதுக்கு மேல மக்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு, அதை அவங்க எடுத்துக்கிட்டு ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ அது அவங்களோட கையில இருக்கு. நம்ம செய்ய வேண்டிய வேலையை வந்து நூத்துக்கு நூறு செஞ்சுட்டேன்னா அந்த சந்தோஷத்திலேயே இருக்கணும்னு தான் நினைப்பேன். பட் இந்த வாட்டி தியேட்டர் விசிட்ஸ் போயிருந்தேன். சென்னையில I think ஒரு ஃபோர் ஃபைவ் தியேட்டர்ஸ் போனோம். அப்புறம் மதுரைக்கு போயிருந்தோம். அதுல வந்து கிடைச்சது அன்பு மட்டுமே.
அண்ட் இங்கே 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 சென்னையில் போயிருந்தபோது சொன்ன மாதிரி மிக்ஸ்ட் க்ரௌடு, லைக் யங்ஸ்டர்ஸ் உள்ளார நாங்கள் டீமாக உள்ளார என்ட்ரு பண்ணோடனே ஒரே கைத்தட்டல் விசில்னு இருக்க போது இந்த படத்துக்கு எந்த அளவு என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்னு அதுலேயே தெரிஞ்சிருச்சு. ஸோ ரொம்ப ஸோ அதனால great great working with everyone. Muruganandam sir, அந்த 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 ஒரு இன்னசென்ஸ் இருக்குல்ல, இன்னசென்ஸ்லேயே அந்த ஒரு சந்தோஷம் அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக எடுத்துட்டு வந்திருந்தீங்க சார். அண்ட் எப்பவுமே ஒரு ஃபோன் அடிச்சா அங்கே இருக்கிறதுக்கு Dinesh Kasi, thank you thank you so much. ஒரு ஒன்றரை நிமிஷம் வந்தாலும் அப்படியே டைட்டாக இருந்துச்சு ஃபைட்டு, சூப்பராக இருந்துச்சு. அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃபைட்டு. ஸோ ஆமாம், அவங்க அவங்க சொல்றதே பெரிய விஷயம். அவங்க பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில நிறைய பேரை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. அவங்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் லைக் ஒரு ஆர்டிஸ்டா நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆர்டிஸ்டா நான் ஏத்துக்கிறது பார்த்து பார்த்து கேட்டு ரசிச்சுப்பேன் அதையே. அதெல்லாம் இந்த இந்த படம் மூலமா கிடைச்சிச்சு. And of course the director Shanmuga Priyan, thank you. நீங்கள் வந்து இருக்கப்பட்டு பார்த்து தான் எனக்கு இந்த இந்த கேரக்டர் கொடுக்கணும்னு நினச்சி வந்தீங்க. எனக்கு வந்து விதவிதமாக பண்ணணும்னு ஆசை தான், ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் ப்ரூவ் பண்ணாதான் அடுத்தது கிடைக்குங்கிற மாதிரியே இருக்கு. ஏன்னா டைப் காஸ்டிங்கிற ஒரு ஒரு பிரச்சனை உள்ள மாட்டிக்கிட்டு இருப்போம் ஆக்டர்ஸ்.
என்ன நேயர்களே, இந்த படத்தோட பிரஸ் மீட் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இன்னொரு படத்தோட ஆடியோ லாஞ்சோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.